அன்பு தமிழ் மக்களே வணக்கம். சமீபத்தில் பிணைய கைதிகளுக்கு ஈடாக இஸ்ரேல் ஜெயிலில் இருந்து விடுவிக்கப்பட்ட பாலஸ்தீன கொலை குற்றவாளிகளுக்கு இஸ்ரேலியர்களை கொன்றதற்காக பாலஸ்டைன் அத்தாரிட்டி அவர்களின் குடும்பத்தாருக்கு சன்மானமாக ஒரு மில்லியன் அமெரிக்கன் டாலர் வழங்கப்பட்ட செய்தி தற்போது வெளியாகி இருக்கிறது. சரி, தற்போது விடுதலையாகி இவன் வெளியே வந்துட்டான். இனிமேல் அவன் காவி உடை உடுத்தி உத்தராட்ச கொட்டையை உருட்டிக்கிட்டு இருக்க போகிறான். அவனோட பழைய வேலையை செய்து தானே அவன் சம்பாதிக்க போகிறான். அதுதானே அவனுக்கு தெரியும். அவனுக்கு எத்தனை மனைவி எத்தனை குடும்பங்கள் இருக்கோ அதெல்லாம் யாருக்கு தெரியும்? ஷின்பெட்டுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த குடும்பங்களை வாழ வைக்க மத்திய கிழக்கு நாடுகளுக்காக போய் அவன் சம்பாதிக்க வேண்டும். உள்ளூர்லேயே அந்த வசதி இருக்கும்போது எதுக்கு வெளிநாட்டுக்கு போனோம்? சமீபத்தில் பாலஸ்தீன ஜனாதிபதி என்று சொல்லிக்கொண்டு திரிகிற முகமது அப்பாஸ் இஸ்ரேலியர்களை கொலை செய்தால் பணம் என்ற நடைமுறை திட்டம் தற்காலிகமாக நிறுத்தப்படுகிறது என்று அறிவித்துள்ளார். இத்தனை நாளும் ஹமாஸ் பயங்கரவாத குழுவின் திட்டங்களில் இதுவும் ஒன்றாகத்தான் இருந்திருக்கிறது. அது இப்போ தெரிந்துவிட்டது. அவர் இந்த திட்டம் கேன்சல் ஆகிவிட்டது என்று சொன்னது அது நடைமுறைக்கு வருமா, அது அமலுக்கு வருமா என்பது இனி போக போகத்தான் தெரியும். நாமும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த மாதிரி கசாப்பு கடைக்காரன் மென்டாலிட்டி இருப்பதனால் தான் பெரும்பாலான இஸ்லாமியர்கள் கசாப்பு கடை கறிக்கடை எல்லாம் வைத்து கொண்டு இருக்கிறார்கள். குலத்தொழில் இனத்தொழிலை ஒதுக்கி தள்ள முடியுமா? இல்லை தொழிலைத்தான் மறக்க முடியுமா? பாலஸ்தீன இமாம்கள் இஸ்ரேலியர்களை தொடர்ந்து கொலை செய்து அந்த ஜெனோசைடை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று வாங்கு விழித்து எல்லோருக்கும் அறிவுறுத்தி இருக்கிறார். மக்களை அமைதி அடைய செய்வதற்குத்தானே அமைதி மார்க்கம் தோற்றுவிக்கப்பட்டது. ஷரியா ஜட்ஜஸ் முதற்கொண்டு ஷரியத்து கோர்ட்டுகளிலும் இதைத்தானே வலியுறுத்தி சொல்லுகிறார்கள். அதாவது இஸ்ரேலியர்களை மொத்தமாக கொல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. ஒரு பாலஸ்தீனன் தன் வாழ்நாளில் ஒரு இஸ்ரேலியனையாவது கொன்றிருந்தால் அப்பத்தான் அவன் பிறவி பயனை அடைய முடியும். அப்பத்தான் நம்ம பாலஸ்தீன கனவும் நிறைவேறும். பாலஸ்தீன பிரச்சனையை எவ்வளவு சிம்பிளா தீர்த்து வச்சுட்டார் பார்த்தீங்களா? இஸ்ரேலியனை கொல்லுவது பாவமே கிடையாது. இந்த கொலைபாதகம் அல்லாவுக்கு பிடித்தமான விஷயங்களில் ஒன்று.
ஒன்பது மாத குழந்தை ஒன்றை கொன்ற பாலஸ்தீனன் இப்போது விடுதலை ஆகியிருக்கான். அவனை தோளில் தூக்கி சுமந்து ஊர்வலமாக ஊருக்குள்ள ஒரு ஹீரோ மாதிரி அழைத்து கொண்டு வரப்படுகிறான். அவன் ஜெயிலுக்கு போனதால் ஹமாஸ் அவனுக்கு பென்ஷன் வேறு வழங்குகிறது. அவங்க குடும்பத்தார் அதை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த கொலைபாதக செயலை செய்ததற்காக செய்வதற்காக ஆயிரத்தி முந்நூறு பில்லியன் டாலர் நிதியை ஹமாஸ் இதுவரையில் செலவழித்திருக்கிறது. இதுக்குத்தான் இந்த பாலஸ்தீன அத்தாரிட்டி செயல்படுகிறது. இதற்காகத்தான் இந்த பாலஸ்தீன அத்தாரிட்டியை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் அரசாங்கம் என்று சொல்லிக்கொண்டு. நீ என்ன செய்கிறாய் என்று அல்லாஹ் மேலே இருந்து பைனாக்குலர் வச்சு உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்காரு. அதனால இந்த புண்ணியம் செய்வதை நீ நிறுத்தி விடாதே. அப்புறம் உனக்கு எழுபத்தி ரெண்டு கிடைக்காது. அல்லாவின் கோபத்துக்கு ஆளானால் உன் முப்பத்தி ரெண்டு தான் கலந்து கீழே விழும். பல் இல்லாதவனை எந்த கன்னி பெண்ணும் தான் விரும்ப மாட்டாளே, அது உனக்கு தெரியாதா? அதனால் உன் குறிக்கோளை தவற விட்டு விடாதே. அப்புறம் அது உனக்கே ஒரு பழியாக வந்து சேர்ந்து விடும். இந்த கோட்பாடுகளை பின்பற்றும் ஆதரிக்கும் பாலஸ்தீனர்கள் அக்டோபர் ஏழாம் தேதி அன்று ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலியர்களை மொத்தமாக படுகொலை செய்யப்பட்ட போது வீதிகளில் பட்டாசு வெடித்தும் ஒருவரை ஒருவர் ஆறத் தழுவியும் மகிழ்ச்சியாக கொண்டாடினார்கள். தங்களுடைய துப்பாக்கிகளை வான் நோக்கி வெடித்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். அதையும் நாம டிவிகளில் பார்த்தோம். பாவம், அதன் பிறகு தமிழக குடிசை மாற்று வாரியம் கட்டடம் மாதிரி பொல பொல என்று அவர்கள் குடியிருப்புகள் இடிந்து விழப்போவது அப்போது அவர்களுக்கு தெரியாது. அக்டோபர் பத்தாம் தேதியிலிருந்து தொடங்கியது அவர்களது நரக வாழ்க்கை என்னும் வைபவம். இன்னமும் குண்டுகள் தாக்கப்படாத கட்டடங்கள் காசாவில் உள்ளது. அந்த அதில் வாழ்ந்த பாலஸ்தீனர்கள் சமீபத்தில் திரும்பி வந்து வீடுகளை பார்த்தபோது வீட்டில் வைத்துவிட்டு போன fridge, washing machine, vacuum cleaner, mixie, grinder, A C, microwave அடுப்பு, கேஸ் அடுப்பு, சிலிண்டர், கட்டில் எல்லாம் திருட்டு போயிருந்தன. எல்லாத்தையும் இந்த இஸ்ரேலிய திருடர்கள் வந்து திருடிட்டு போயிட்டானுங்க. இதை எங்கே போய் சொல்ல? பாலஸ்தீனர்கள் வந்து கொள்ளையடிச்சுக்கிட்டெல்லாம் போயிருக்கவே மாட்டானுங்க. புடம் போட்ட தங்கங்கள் அப்படி செய்யாது. ஆமாம், உங்களுக்கு தான் ஜோர்டான் எகிப்தில் குவார்டர்ஸ் ரெடி ஆயிருச்சுன்னு சொன்னாங்களே, இன்னும் ஏன்டா அங்கே போகலைன்னு கேட்டால் அங்கே உணவு லாரிகள் வரும்னு எவனுமே உறுதியாக சொல்ல மாட்டேங்கிறானே. இங்கே நாங்கள் காலு மேலே காலு போட்டு ஜாலியாக மூணு வேளையும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கோம். அங்கே போயிட்டு சாப்பாட்டுக்கு தட்டில் தாளம் போட்டுக்கிட்டு சிங்கி அடிக்கவா? அதுக்காக எங்களை அங்கே போக சொல்கிறீங்க? நல்ல ஆளையா நீங்கள். இருக்கிற இடத்துலையே சாப்பாடும் தண்ணீர் பாட்டிலும் வருகிற வசதியை வைத்து விட்டு ஜோர்டான் பாலைவனத்துக்கு போய் ஒட்டகம் போல வாழ சொல்கிறீங்களே. அங்கே போனால் எங்கே பார்த்தாலும் ஒரே அரபிகளாக தான் இருப்பானுங்க. கொல்றதுக்கு ஒரு இஸ்ரேலியன் கூட கிடைக்க மாட்டான்.
நாங்கள் யாரை போய் கொல்றது? ஜோர்டான் அரபிகளை கொல்ல சொல்கிறீங்களா? அவங்க எங்கள் தொப்புள் கொடி உறவுகளாச்சே. இலங்கை தமிழர்கள் மாதிரி கண்டுக்கவே மாட்டோம். நாங்கள் உறவுக்கு கை கொடுப்போம், உணவுக்கு கையேந்துவோம். அதுதான் எங்களுடைய நித்திய நிஜ வாழ்க்கை. சாப்பாடு போடும் ஐநா உணவு கூடங்களில் ஐநா சீஃப் செக்ரட்டரி அன்டோனி கட்டராசுவின் போட்டோவை வைக்காமல் முகமது அப்பாஸ் போட்டோவை ஏண்டா தொங்க விட்டுருக்கீங்கன்னு கேட்டால், இந்தியாவில் ரேஷன் கடையில் என்ன மோடி போட்டோவையா வச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஸ்டாலின் போட்டோவை தானே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டை பார்த்து தான் நாங்களே படிக்கிறோம். தமிழ்நாடு தான் எங்களுக்கு முன்னோடி. அவங்க தமிழ் திராவிட நாட்டுக்கு போராடுகிற மாதிரியே நாங்களும் தனி பாலஸ்தீனத்துக்காக போராடுகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு குபூசை கடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இவனுங்களை தமிழனுக மாதிரி யாராலையும் திருத்தவே முடியாது. நல்ல வேளை பாலஸ்தீனர்கள் சினிமாவில் நடிக்கலை. நடிச்சிருந்தா பல நடிகர் கட்சிகள் உருவாகி தமிழ்நாடே ஒரு மாதிரியா உருப்பட்டு இருக்கும். நடிக்க தெரியாதவன் நாடாள முடியுமா? அதுதானே ஃபண்டமெண்டல் குவாலிஃபிகேஷனே. இந்த ஃபண்டமெண்டலே தெரிய மாட்டேங்குது இவனுங்களுக்கு. இவனுங்களுக்கு எங்க நாடாளும் பாக்கியம் கிடைக்க போகுது? அதனால தான் கிழிஞ்சு போன காசாவை காசா போட்டான் வச்சு தச்சுக்கிட்டு ஒஸ்ட் பேங்கில் போய் குடியிருக்கிறானுங்க. இஸ்ரேல் அரசாங்கம் பயங்கரவாதிகளை தேடி பிடிச்சு அழிச்சுக்கிட்டு இருக்கு. அதை உலக நாடுகளில் உள்ள இஸ்லாமிய ஆதரவாளர்கள் ஜெனோசைடு என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறானுங்க. உண்மைதான், அது பயங்கரவாதிகளை மொத்தமாக அழிச்சா அது பயங்கரவாத ஜெனோசைடு தானே. அதனால தான் அப்படி சொல்கிறாங்க. கருங்காலி கத்தார், அதுக்கு தான் Yale University, Houston University, Cambridge University, Harvard University இவைகளுக்கு பணத்தை தாராளமாக வாரி இறைத்து ஸ்காலர்ஷிப்புகளை வழங்கி அந்த மாணவர்களை வீதியில் வந்து இறங்கி பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க கோஷம் போட சொல்லுது. ட்ரம்பினுடைய அறிவிப்பால் இப்போ அதுவும் நின்று போச்சு. பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கும் வெளிநாட்டு மாணவர்கள் வெளியேற்றப்படுவார்கள் என்று ட்ரம்ப் அறிவித்ததும் இப்போ சர்வ நாடியும் அடங்கி சுருங்கி போய் தொங்கிட்டு கிடக்குது. உங்கள் சொந்த நாடுகளில் போய் நீங்கள் அப்படி அபயக்குரலை நீங்கள் தாராளமாக எழுப்பலாம். எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. இங்கே படிக்க வந்தீங்கன்னா வந்த வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு போங்க என்றதும் ஜான்சன் அண்ட் ஜான்சன் பிளாஸ்டர் வாங்கி அவங்களே வாயில ஒட்டிக்கிட்டாங்க. கத்தார் மாமா கிட்ட கேட்டால் உங்கள் ஊர்லேயும் கல்லூரி தொடங்க காசு தருவார், கேட்டு பாருங்க. அப்படி தரவில்லை என்றால் ஹமாஸ் ரசிகர் மன்றம் தொடங்கணும்னு கேட்டு பாருங்க, கண்டிப்பாக தந்துடுவார். அவரும் வெற்றி கழக புஜ்ஜியும் ஒன்று தான். ரெண்டாவது உலக மகா யுத்தம் நடைபெற்ற போது நாசி படைகளை மற்ற நாடுகள் கொன்று குவித்த போது அதை யாரும் ஜெனோசைடு என்று அப்போது சொல்லவில்லையே. அதே மாதிரி ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹூத்திஸ், அல்கொய்தா போன்ற காங்கிரஸ்வாதிகளை, sorry slip of the tongue, பயங்கரவாதிகளை கொன்ற போது அது மட்டும் உங்க கண்ணுக்கு எப்படி ஜெனோசைடா தெரியுது? அதான் எப்படின்னு கேட்குறேன். ஹிட்லர் செத்தா கையை தட்டுவீங்க, யாஹியா சின்வர் செத்தா கம்பை தூக்கி எங்கள் மேலே எறிவீங்களா?
இப்படி தக்காளி சட்னியை ரொம்ப அதிகமாக சாப்பிடாதீங்கடா. கிட்னியில் கால்சியம் ஆக்சலேட்டு ஸ்டோன் வந்து ரொம்ப அவதிப்பட போகிறீங்க. உங்களோட இந்த பேராமீட்டர் எங்களுக்கு புரியாததால் அது கண்டிப்பாக அனாயசமாக தான் இருக்கணும். கொஞ்சமும் புரிய மாட்டேங்குது. செத்தா பத்து லட்சம் தர்ற மாதிரி இஸ்ரேலியனை கொன்னா ஒரு மில்லியன் டாலர் என்கிற பட்ஜெட்டை பாலஸ்தீன் அத்தாரிட்டிகளால் நிறைவேற்ற முடியலையாம். நிதி பற்றாக்குறையாம். அதனால நிறுத்தி வச்சுட்டாங்களாம் தற்காலிகமாக. இஸ்ரேலியனை கொன்னாலோ சூசைடு பாம்பாக செயல்பட்டாலோ இனி துட்டு கிடையாது சாமி. ஹமாஸுக்கு ஆயுதம் வாங்கவே இப்போ துட்டு இல்லையாம். எல்லா வழிகளையும் தான் இந்த இஸ்ரேலிய ப இழுத்து மூடிட்டானே. அதனால கொலை பட்ஜெட்டு தற்காலிகமாக மூடப்படுகிறது, நிறுத்தி வைக்கப்படுகிறது. அவசரப்பட்டு கொலைகளை பண்ணிக்கிட்டு வந்து வாசல்ல ரத்தம் சொட்ட சொட்ட அருவாளோட வந்து நிற்கப்படாது. கேட்டீங்களா? துட்டு கேட்கக்கூடாது. அதனால தான் இதை சொல்கிறேன். வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க. நான் வரட்டா? jai hind.